எப்படி நீங்கள் அதை கண்டுபிடித்தீர்கள் என்றேன் நான். எதை கண்டுபிடித்தேன் என்றார் அவர் எரிச்சலுடன். அந்த ஆசாமி கடற்படையிலிருந்து ஓய்வு பெற்ற சிப்பாய் என்பதை. ஓ, இது போன்ற சில்லறை பெறாத விஷயங்களுக்கெல்லாம் என்னிடம் நேரமில்லை என்று அவர் முரட்டுத்தனமாகச் சொன்னார். பிறகு சற்றே புன்சிரிப்புடன், எனது கடும் சொற்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன். நீங்கள் எனது சிந்தனை ஓட்டத்தை உடைத்து விட்டீர்கள். அது கூட நல்லதுதான். அப்படியானால் அந்த மனிதன் ஒரு கடற்படை சிப்பாய் என்பதை உங்களால் பார்க்க முடியவில்லையா? இல்லை, நிச்சயமாக இல்லை. எப்படி கண்டுபிடித்தேன் என்பதை விளக்கிச் சொல்வதை விட கண்டுபிடிப்பது எளிதாக இருந்தது. <laughs> இரண்டையும் இரண்டையும் கூட்டினால் நான்கு வரும் என்பதை நிரூபியுங்கள் என்று சொன்னால் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள். ஆனால் அதுதான் உண்மை என்று நன்கு அறிவீர்கள். தெருவின் மறுபக்கம் இருந்த போதும் அந்த ஆசாமியின் கையில் பின்புறம் ஒரு நங்கூரம் பச்சை குத்தப்பட்டிருப்பதை என்னால் பார்க்க முடிந்தது. அப்படியென்றால் கடல் என்று புரிந்து கொண்டேன். ஆசாமியின் நடை கம்பீரமாக,